ஒருவருக்கு உதயநிதி ஸ்டாலின் செங்கலை காட்டினார்ல, ஒருவருக்கு அவர் காட்டின செங்கல் வந்து எய்ம் செங்கல். இது இருக்கு பாருங்க, நல்லா தெரியுதா? நல்லா பாத்துக்கோங்க. இது என்ன செங்கல் தெரியுமா? இதுதான் தமிழ்நாட்டிலே திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். தூத்துக்குடியிலே Kanimozhi யை தோற்கடித்து தூத்துக்குடி திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். தூத்துக்குடி பாஜகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை நடத்திய அந்த அதிமுக கூட்டணிக்கு சமாதி கட்ட போற செங்கல் இந்த செங்கல் தான். எழுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே மாறி மாறி கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி, துன்பநிதி, துயரநிதி, அந்த நிதி, அவர் நிதி, அவுத்து போட்ட நிதி என்று தமிழ்நாட்டையே ஆட்டி படைத்த அந்த குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க போற செங்கல் இந்த செங்கல் தான். ஊர் ஊர் கொண்டு போற அந்த செங்கலை. திராவிடத்துக்கு நல்லா பாத்துக்கோங்க, திராவிடத்துக்கு கடைசி சமாதி கட்ட வந்த செந்தமிழன் சீமானுடைய வ உ சிதம்பரனார் எடுத்து கொடுத்த செங்கல், காமராஜர் முத்துராமலிங்க தேவரும் முத்தமிட்டு கொடுத்த செங்கல் இந்த செங்கல் தான். இந்த மைக்கில இந்த மைக்கில எல்லாரும் பேசியிருக்காங்க இது வரைக்கும். யார் பேசணும் மைக்குன்னு நினைக்கிறீங்க? அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று நம்முடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக்கு இந்த மைக்கு தான். சாதாரண மைக்கு நினைச்சிடாதீங்க. களவாணித்தனம் பண்ண கருணாநிதி இந்த மைக்கில பேசிருக்கலாம், அது வேற விஷயம். அதான் அப்புறம் ஒரு சப்ஜெக்ட் இல்ல அது. அதே போல ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் பேசிய மைக்கும் இந்த மைக்கு தான். நம்முடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் பேசிய மைக் இந்த மைக்கு தான். இந்த மைக்கில் பேசிதான் தொழிலாளர் புரட்சி வந்தது. இந்த மைக்கில் பேசிதான் இந்தி தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டது. இந்த மைக்கில் பேசிதான் தமிழ்நாட்டிலே இந்தியா முழுக்க புரட்சியை விதைத்த நம்முடைய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பேசிய மைக் இந்த மைக் தான். அந்த மைக் உங்கள் பிள்ளைகள் கையிலே கிடைத்திருக்கிறது. இது ஒரு உண்மையான மைக். நேர்மைக்கும் எளிமைக்கும் செந்தமிழ் சீமானுடைய புலமைக்கும் கிடைத்திருக்கிற மைக் சின்னத்திலே உங்களுடைய வாக்கை நீங்கள் அளிக்க வேண்டும். ஒவ்வொரு தூத்துக்குடி வாழ்கிற இளைஞர்கள், இளம்பெண்கள், அண்ணன் தம்பிகள், நாங்கள் எப்போதுமே அண்ணன் சீமான்னு சொல்லுவாங்க, நான் வயதான எங்க அம்மா அப்பாவுக்கு அரசியல் பண்ணல, என் தம்பி தங்கைகள் தான் அரசியல் பண்றேன்னு. ஆனால் இந்த தேர்தலில் வயதான எங்களுடைய சித்தப்பன் பெரியப்பன்கள் கூட நாங்கள் திமுக, அதிமுக, பாஜக ஓட்டு போட மாட்டோம், நாங்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று சூடு வைக்கிற காலம் வந்துவிட்டது. தேர்தலில் சொல்றான் பாருங்க, திமுக ஐம்பத்தோரு விழுக்காடா, பாஜக பதினேழு விழுக்காடா, அதிமுக பதினெட்டு விழுக்காடா, அப்போ நாம் தமிழர் மற்றவை பத்தொன்பது விழுக்காடா. அந்த மற்றவை யார் தெரியுமில்ல? நாங்க தான். நாங்க தான் அந்த மற்றவை. பத்தொன்பது விழுக்காடு மற்றவை. அப்போ பாஜக அதிமுக விட தமிழ்நாட்டுல கருத்து கணிப்புங்கிறது கருத்து திணிப்பு தான், அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் கூட அவனால கூட பொய் சொல்ல முடியல. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்குகளை தாண்டி, இலக்கை தாண்டி பாயும் என்பது பத்திரிகை ஊடகங்கள் கூட பொய் சொல்ல முடியல.
தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். அதுவும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. நீங்க நினைச்சு நீங்க நினைச்சு பார்க்க முடியாது நாங்க நடத்துவோம். எல்லாரும் வந்தா தூத்துக்குடி ஆலை இழுத்து மூடுவன் மட்டும் தான் சொன்னா, கூடுதலாக சொல்கிறோம். நாங்கள் ஆட்சி நாங்கள் பாராளுமன்றத்தை வெற்றி பெற்றால் எங்களுடைய அக்கா ரோவினா ரூத்சன் வெற்றி பெறுகிறார், நீங்கள் வாக்களிப்பீங்க. அப்படி வெற்றி பெறுகிற பொழுது இந்த ஸ்டெர்லைட் ஆலை ஒரே நாள்ல நூறு ஜேசிபி வச்சு தரைமட்டமாக்கப்படும். இது சத்தியம், இது சத்தியம். இது எங்கள் தாய் மீது, தலைவர் பிரபாகரன் மீது, நாங்கள் உயிராக நேசிக்கிற தமிழ் மொழியின் மீது சத்தியம். அடிச்சு நோக்குவோம், எவனா வர முடியுமா? ஏன்னா இந்தியாவிலேயே வேதாந்தா நிறுவனத்தை கையேந்தாத ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சொல்லு, தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் பாஜக வாங்கியிருக்கிறது ஸ்டெர்லைட் கிட்ட, பத்தொன்பது கோடி ரூபாய் திமுக வாங்கியிருக்கிறது, அதிமுக வாங்கியிருக்கிறது. ஆனா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேதாந்தா பிச்சை எடுத்து அவருடைய குடிநீரை குடித்த அயோக்கிய நாயரை எப்படி நான் தூத்துக்குடி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறீங்க என்று சட்டையை பிடிச்சு கேளுங்க. அக்காவுக்கு சட்டை கிடையாது, கையை பிடிச்சு கேளுங்க, கேளுங்க, கேட்கலுங்க. தென் சென்னையில தமிழச்சி தங்கபாண்டி வந்த பொழுது தென் சென்னை மக்கள் சொல்றான், நீ ஓட்டு கேட்டு வராத, நான் வெள்ளத்துல செத்த பொழுது நீ வந்தியா, இப்ப எதுக்கு வரேன்னு கேட்கிறான். அது போல வ உ சிதம்பரனாருடைய வாரிசுகள், சிங்கார வேலருடைய வாரிசுகள், ஜீவானந்தம் வாரிசுகள் தூத்துக்குடியில கனிமொழியை திருப்பி அடித்தார்கள், விரட்டி அடித்தார்கள் என்று நாங்க யூடியூப்ல பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கணும். தயவு செய்து கேளுங்க. கனிமொழி இப்ப பேச சொல்லுங்க. தூத்துக்குடிய ஆலையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட பதினாலு பேருக்கும் நாங்கள் நீதி வாங்கி தருவோம் என்று உண்மையிலே கருணாநிதிக்கு பிறந்திருந்தா இந்த கனிமொழி பேசட்டும், பேசட்டும். பேசுவீங்களா? பேசுவீங்களா? சொல்லுங்க. எந்த அடிப்படையில் விடுற? தூத்துக்குடி கனிமொழியை ஏன் விட்டேன்னு கேட்டிருக்கான் ஒருத்தன். கனிமொழி நாடாரு, அதனால விட்டோம் இருக்கான். சரி, கனிமொழி நாடாருன்னா ஸ்டாலின் யாரு? கனிமொழி நாடாருன்னா உதயநிதி ஸ்டாலின் யாரு? கனிமொழி நாடாருன்னா மு க அழகிரி யாரு? கனிமொழி நாடாருன்னா மு க முத்து யாரு? கனிமொழி நாடாருன்னா தயாநிதி மாறன் யாரு? கனிமொழி நாடாருன்னா கலாநிதி மாறன் யாரு? அவங்களும் நாடாரா? எப்படா நாடாரு? மு க அழகிரி ஒரு சாதி, மு க முத்து ஒரு சாதி, மு க ஸ்டாலின் ஒரு சாதி, செல்வி ஒரு சாதி, உதயநிதி ஸ்டாலின் ஒரு சாதி. கனிமொழி மட்டும் நாடார ஏமாத்துறீங்களா? எங்களை ஏமாத்துறடா. ஏய், எங்கள் தமிழ் சமூகத்தை அவமானப்படுத்துறீங்களா? என் அன்பிற்குரிய மக்களை, திமுக இருபத்தோரு பாராளுமன்ற வேட்பாளர்களை ஒரு நாடாருக்கோ ஒரு கோனாருக்கோ ஒரு முத்தையருக்கோ சீட்டு கொடுக்கல, கொடுக்கல. கனிமொழிக்கும் நாடார் சமூகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் சொல்லல, நான் சொல்லல, எங்களுடைய நாடார் மகாசன சபை அறிக்கை விட்டுருக்காங்க. எங்க அண்ணமார் சொல்றான், எங்க அண்ணமார் சொல்றான், நாடாருக்கும் கனிமொழிக்கு என்ன சம்பந்தம்? கனிமொழி நாடார்னா மு க ஸ்டாலின் நாடாருன்னு கேட்கறான். மு க ஸ்டாலின் நாடாரா? மு க ஸ்டாலின் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கலாமா? தூத்துக்குடியில கொடுப்பாரா? அப்புறம் அவங்க குடும்பத்துக்கு சாதியும் கிடையாது, ஒரு மண்ணாட்டும் கிடையாது, ஒரு விஷயம். எந்த அடிப்படையில் தூத்துக்குடி படுற நாடார் ஓட்ட பறிச்சிடலாம்.